மிஸ்டர் டெனிஸ் மஞ்சுநாத் இயக்கத்தில் ஓபன் கேட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் தூக்குதுறை இதில் நடிகர் யோகி பாபு இனியா மற்றும் பலர் நடித்துள்ளனர் தூக்குதுரை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு ஃபஸ்ட்டு இந்த தேட்டருக்கு இந்த மேடைக்கு இந்த இடத்துக்கு வந்த யூடியூப் சேனல் பத்திரிகை ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ட்விட்டர் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றி பெரிய வணக்கம் இந்த படம் தூக்குதுறை உங்களே வந்து டைட்டில் வந்து எவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்குதோ அதே மாதிரி படமும் வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்குது படம் ரொம்ப பிரமா பிரமாதமாக வந்திருக்கு கம்மிங் இருபத்தி அஞ்சு வந்து ரிலீஸு சூப்பராக வந்திருக்கு இந்த படம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு நான் டேரக்டர் சார் அஸ்டன் டேரக்டர் சாரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும் ஏன்னா ஹஸ்டன் ஐக்டர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அவ்வளோ உழைச்சி ஒரு டேரக்டர் வந்து இப்படி பார்வை பார்த்தாங்கன்னா ஹஸ்டன் ஐக்டர் வந்து அப்படி நின்று சூப்பராக செஞ்சாங்க பிறகு இந்த படத்துடைய மேனேஜர் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணாங்க பிறகு அதுக்கப்புறம் வந்து கேமராமேன் ரவி சார் எடிட்டர் மியூசிக் டேரக்டர் ரொம்ப சூப்பர் எல்லாருமே ரொம்ப அவங்களோட வேலையாக கரெக்டாக பண்ணாங்க பிறகு நடித்த நடிகர்கள் மகேஷ் சார் பாலாசரவணன் நான் மோட்டராஜேந்திரன் யோகி பாபு சார் எல்லோரும் நல்லா சூப்பராக பண்ணோம் அது இந்த படத்துக்கு வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் சொல்லக்கூடாது ஒரு ஒரு படம் முடிஞ்சிச்சேன்னா ஃபஸ்ட்டு ஒரு சீனோ சாங்கோ டாக்கியோ முடிஞ்சினா அந்த டைரக்டர் சார் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு கதை சொல்லுவாங்க இது இதுவும் பண்ணுவாங்க அங்கே அடுத்த வேலையான ட்ரை பண்ணுவாங்க ஆனால் இந்த படத்துக்கு வந்து மூணு ப்ரொடியூசரு மூணு ப்ரொடியூசர் வந்து அரவிந்த் சார் வினோத் சார் அன்பு சாரு அன்பு சார் ரொம்ப நல்ல மனுஷங்க அந்த அன்பு சார் வந்து சொன்னார் சார் நாங்கள் மூணு பேர் கஷ்டப்பட்டு ஒரு துறையது ஒரு வேலை செஞ்சு பணத்தை சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ண வந்திருக்கோம் சார் இந்த படத்தை எடுத்து இந்த படத்தை ஜெயிக்க வச்சுருக்கேங்கன்னு டேட் சார்டை சொல்லியிருக்காங்க சார் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் நான் போட்டு நான் அந்த படத்தை நான் ஹிட்டு கொடுத்துட்றேன் சார் நான் எடுத்துறேன்னு சொன்னார் அதே மாதிரி எடுத்திருக்காரு படம் ரிலீஸ் ஆக போகுது படம் ஹிட் ஆக போகுது டெனி சார் தைரியமாக இருங்க படம் மிகப்பெரிய வெற்றி படம் நீங்கள் அந்த ஹிட் வந்து அன்பு அன்பு சார் ரொம்ப நல்ல மனுஷங்க அவர் சொன்னாங்க சார் அந்த படம் ரிலீஸ் ஆட்டும் சார் உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ட்ரீட் இருக்குது சார் பெரிய விஷயம் பண்ணுற சார் சொல்லியிருந்தார் அந்த மனுஷன் இல்லை ஆனால் இந்த கடவுள் வந்து அவன் சொல்கிறதா இவனும் சொல்கிறதா இல்லை அவங்கன்னு சொல்கிறதான்னு தெரியல அது எப்படின்னு தெரில நல்லவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டே இருக்கார் ரொம்ப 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 சீக்கிரமாக கூப்பிட்டுருங்க இப்போ பாருங்கள் சமீபத்தில் நிறைய பேர் இப்போ பாருங்கள் எங்கள் உங்கள் பிறந்த நடித்த வாரிமுத்து சார் விஜயகாந்த் சார் அன்பு ஆ பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க தெரியலங்க ஆனால் அன்பு சார்கிட்ட சொன்ன மாதிரி தான் டேட் சார் இந்த படத்தை முடிச்ச நான் ரிலீஸ் பண்ணிவிட்டு தான் சார் நான் வேறு படத்துக்கு நான் போவேன் அப்படின்னு சொன்னார் முடிச்சிட்டாரு ரிலீஸ் ஆகுது